Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு தகுதிக்கு நிரந்தரமான ஒரு அரசு வேலைவாய்ப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கான எழுத்துத் தேர்வை நம்ம தமிழ்லேயே எழுத முடியும். மாற்றுத்திறனாளிகளும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ சூப்பரான இந்த கவர்மெண்ட் ஜாப் பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதான் இந்த வேலைக்கான official notification. Multi tasking staff non technical Havildar CBIC CBN. So இந்த வேலைவாய்ப்பில் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு நமக்கு மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்ற அந்த பதவிக்கு தான் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ்லாம் நம்ம பார்த்தலாம். நம்ம வந்து 24/7/2025 அன்றைக்கு இரவு 11 மணி வரைக்கும் இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி தேதி 25/7/2025. ஸோ இந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஏதாவது தவறான தகவல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விண்டோ பீரியட் 29/7 மற்றும் 29/7 முதல் 31/7/2025 வரைக்கும். Okay, schedule of computer based examination 20 September 24 October 2025. So இதற்கான அந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்து உங்களுக்கு 20 செப்டம்பர்லேருந்து 24 அக்டோபருக்குள்ளே இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுக்கு வேகன்சிஸ் வந்து மொத்தமாக 1075 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மாறுதலுக்கு உட்பட்டது, டென்டேட்டிவ் வேகன்சிஸ். ஸோ உங்களுக்கான வேகன்சிஸ் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதில் இந்த பதவியை மாற்றுத்திறனாளிகளும் விண்ணப்பிக்கலாம். ஸோ என்ன விதமான அந்த உடல் திறன் சவால் கொண்டவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த டேபிளில் என்னென்ன விதமான உடல் திறன் சவால்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்த்துங்க. Suitable category of benchmark disability, so B, LV, D, HH, OA, BA. So இது மாதிரி வந்து உங்களுக்கு பல்வேறு விதமான உடல் திறன் சவால்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. ஸோ உங்களுடைய உடல் திறன் சவால் வந்து இந்த வேலைக்கு பொருத்தமானதாக இருக்குதா அப்படின்றத பார்த்துங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு, the candidates for age reckoning fixed. Okay, the crucial date for age reckoning is fixed as 1/8/2025. So 1/8/2025 இந்த தேதி பிரகாரம் உங்களுக்கு இந்த வயது வரம்பானது இருக்கணும். வயது வந்து 18லேருந்து 25 வயது வரைக்கும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஓகே, 18லேருந்து 27 candidates before. Okay, CBIC department of revenue and few post. So எம்டிஎஸ்க்கு வந்து 18லேருந்து 25 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஹவில்தார் சிபிஐசி சிபிஎன் அந்த பதவிக்கு 18லேருந்து 27 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வயதில் என்னென்ன வயது ரொம்ப தளர்வு எந்தெந்த பிரிவினருக்கு அப்படின்றத பார்ப்போம்.
எஸ்சி எஸ்டிக்கு 5 வருட வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஓபிசி 3 வருடம், பிடபிள்யூபிடி அன்ரிசர்வ்டு இடபிள்யூஎஸ் 10 வருடம், பிடபிள்யூபிடி ஓபிசி 13 வருடம், பிடபிள்யூபிடி எஸ்சி எஸ்டி 15 வருடம். ஸோ இது மாதிரி அந்த கம்யூனிட்டி வைஸ் ரிசர்வேஷன் இருக்குது. அது போக எக்ஸர்வீஸ்மேன், டிஃபென்ஸ் பர்சனல், ஸோ மற்றும் central government civilian employees, central government civilian employees who retired. Okay, so உங்களுக்கு பல்வேறு பிரிவில் வந்து இருக்குது. கம்யூனிட்டி அடிப்படையில் மற்றும் இந்த அரசு பணி, முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் வந்து விடோஸு, டிவோர்ஸ்டு விமனு, ஸோ இப்படி பல்வேறு பிரிவினருக்கு வயது வரம்பு தளர்வு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கான வயது வரம்பு தளர்வு என்ன அப்படின்றத பார்த்துங்க. இந்த வேலைக்கான எசென்ஷியல் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி 10th, அதாவது matriculation examination or equivalent. So நீங்கள் வந்து மெட்ரிகுலேஷன் அல்லது 10th படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இதற்கான அந்த கட் ஆஃப் டேட்டு 1/8/2025. Okay, how to apply? Applications must be submitted only in the online mode at the new website of SSC headquarters. So எஸ்எஸ்சினுடைய புதிய இணையதளம் மூலமாக நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். For detailed information, please refer annexure 3, annexure 4 of this notification. Okay, so நீங்கள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்கக்கூடிய அனெக்சர் 3 மற்றும் அனெக்சர் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது பற்றினா உங்களுக்கு விரிவான தகவல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நீங்கள் வந்து ஏற்கனவே பழைய வெப்சைட்டில் வந்து ஓடிஆர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த புது வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு அது சரியாக இருக்காது. ஸோ நீங்கள் வந்து புது வெப்சைட்டில் ஓடிஆர் பண்ணிவிட்டு ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். So last date and time for submission of online application 24/7/2025. So முடிஞ்ச அளவுக்கு அந்த கடைசி தேதி தவிர்த்துட்டு ஒரு சில தினங்கள் முன்னதாக வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். Application fee payable ₹100. Women candidates and candidates belonging to scheduled caste, scheduled tribe, person with benchmark disability, ex-servicemen eligible for reservation are exempted from payment of fee. So நீங்கள் வந்து பெண்கள் மற்றும் வந்து scheduled caste, scheduled tribe, PWBD candidates, ex-servicemen இவங்களுக்குலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுறதுல விலக்கு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இடஒதுக்கீடு பிரிவில் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மற்றவர்கள் வந்து 100 ரூபாய் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணணும். ஸோ அதுவும் வந்து நீங்கள் பீமு, யூபிஐ, நெட் பேங்கிங், using Visa, Master Card, Maestro, RuPay debit card. So இந்த மெத்தடில் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். Online fee can be paid by the candidates up to 25/7/2025. So 25/7/2025 இரவு 11 மணி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, window for correction period. So நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஏதாவது தவறான தகவல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு கரெக்ஷன் பண்ணுறதுக்கான விண்டோ 29/7 to 31/7/2025. So முடிஞ்ச அளவுக்கு அப்ளை பண்ணும்போது சரியான தகவல்கள் கொடுக்குற மாதிரி பாருங்கள். நம்ம எல்லா தகவல்களையுமே கரெக்ஷன் விண்டோ பீரியடில் நம்ம வந்து மாற்றுறது வாய்ப்பு இல்லை.
சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன். ஸோ இதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ரீஜனுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக நம்ம தமிழ்நாடு வந்து சதர்ன் ரீஜனில் வரும். ஸோ சதர்ன் ரீஜனுக்கு வந்து எங்கெங்கே சென்டர்ஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஓகே, சதர்ன் ரீஜன் இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு, ஆந்திரா, புதுச்சேரி இதுக்கெல்லாமே வந்து சதர்ன் ரீஜனில் வருது. ஸோ நமக்கு வந்து பக்கமாக இருக்கிற சென்டர்ஸ் அப்படின்னு பார்த்தா ஓகே, சென்னை இருக்குது, புதுச்சேரி இருக்குது, கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், கிருஷ்ணகிரி. ஸோ இது எல்லாமே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய சென்டர்ஸ். ஸோ உங்களுக்கு பக்கத்தில் வந்து பாண்டிச்சேரியும் இருக்குது நமக்கு. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நியரஸ்ட்டாக எந்த சென்டர் இருக்கோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சென்டர்ஸே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரிக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் இதில் வந்து எம்டிஎஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா சிபிஇ, அதாவது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் மட்டும்தான். அதே ஹவில்தார் அந்த பதவிக்கு வந்து சிபிஇ மற்றும் ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் மற்றும் ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட். ஸோ இந்த மூன்று விதமான தேர்வு வந்து உங்களுக்கு ஹவில்தார் பதவிக்கு இருக்குது. Okay, the computer based examination will be conducted in Hindi, English and 13 regional languages. So நீங்கள் வந்து இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷனை ஹிந்தி, இங்கிலீஷில் எழுதலாம். அது அல்லாமல் 13 வட்டார மொழிகளில் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வட்டார மொழிகள் அப்படின்னா நீங்கள் வந்து எந்த மாநிலத்திலேருந்து விண்ணப்பிக்கிறீங்களோ ஸோ உங்களுடைய தாய்மொழியிலேயே எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அஸ்ஸாமி, பெங்காலி, குஜராத்தி, கன்னடா, கொங்கணி, மலையாளம், மணிப்பூரி, மராத்தி, ஒடியா, பஞ்சாபி. ஸோ தமிழ்நாட்டிலேருந்து விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், தெலுங்கு, உருது. ஸோ நீங்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து நீங்கள் விண்ணப்பிக்கும் போது நீங்கள் வந்து தமிழ்லேயே தேர்வு எழுதலாம் அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்து நம்ம எப்படி எழுதுறது, ஸோ லாங்குவேஜ் பிரச்சனை இருக்குமா, ஹிந்தியில் எழுதணுமா, இங்கிலீஷில் எழுதணுமா அப்படின்ற குழப்பம் உங்களுக்கு தேவையில்லாது. ஸோ நீங்கள் தமிழ்லேயே இந்த தேர்வை எழுத முடியும். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பேட்டர்னை பார்த்தலாம். இதில் செஷன் 1ல் பார்த்தீங்க அப்படின்னா நியூமெரிக்கல் மேத்தமெட்டிக்கல் எபிலிட்டி 20க்கு 60, சரி 20 question 60 mark. Reasoning ability and problem solving 20 கொஸ்டினுக்கு 60 மார்க்கு. ஸோ இதுக்கு வந்து 45 நிமிடங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. General awareness 25 question, English language and comprehension 25 question. So இதற்கும் 45 நிமிடங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் வந்து இந்த பதவிக்கானது, அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்கானது. ஸோ நீங்கள் வந்து ஹவில்தார் பதவிக்கு விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா computer based examination, physical efficiency test, physical standard test. So இது மாதிரியான உங்களுக்கு அந்த உடல் திறனை வந்து பரிசோதிக்கிற மாதிரியான தேர்வுகளும் உங்களுக்கு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் எஸ்எஸ்சி வெளியிட்டிருக்கக்கூடிய மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃபுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க், அதான் எஸ்எஸ்சியினுடைய அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான தகவலை பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு காவலர் பணிக்கு இணையானது. ஸோ வந்து பல்வேறு துறை சார்ந்த, அதாவது சிபிஐசி, சிபிஎன், அதாவது நார்காட்டிக்ஸு மற்றும் இந்த கஸ்டம்ஸ். ஸோ இது மாதிரியான துறைகளில் வந்து உங்களுக்கு இந்த மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் அப்படின்ற அந்த பதவிக்கு வந்து ரீஜனல் வைஸ் வந்து உங்களுக்கு வேகன்சிஸ் இருக்குது. உதாரணமாக சதர்ன் ரீஜனுக்குன்னு தனியாக வேகன்சிஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு ரீஜனுக்கும் தனித்தனி வேகன்சிஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணி இந்த வேலைக்கு நீங்கள் தேர்வு பெற்றீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டிலேயே கூட இந்த வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நிரந்தரமான மத்திய அரசு பணி. ஸோ நீங்கள் வந்து குறைஞ்சபட்சமாக 10th படிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.